பால் பிரண்டன்னு ஒரு ஆளுப்பா.
சொல்லுங்கய்யா.
இங்கிலாந்து நாடு என்ன பண்ணுது, இந்த சாமியாருங்களை வந்து இமயமலையெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுன்னு அனுப்புது.
சரிங்க.
அவர் இமயமலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணின்னு மந்திரவாதியிலேருந்து சாமியார்லேருந்து சன்னியாசிலேருந்து தண்டசோறு தோன்றுற வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறான்.
ஐயா.
ஆனால் அவன் எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் இல்லை.
ஐயா.
அதுக்குள்ளே அவனுக்கு வயசும் ஆகுது, எத்தனும் அந்த துட்டும் காலி ஆகுது.
ஐயா.
சரி ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு மெட்ராஸுக்கு வந்துட்டான். சரி கடைசியாக காஞ்சி பெரியவரை போய் பார்க்கலாம், அவர்கிட்ட ஏதாவது விஷயம் கிடைக்குதான்னுட்டு.
ஐயா.
அவர் என்ன பண்ணார், காஞ்சி பெரியவர் சொன்னார், இது மத சம்பந்தப்பட்டது.
ஐயா.
காஞ்சி மடம் வந்து இந்து மத சம்பந்தப்பட்டது.
ஆமாம்.
அப்போ இது மத சம்பந்தப்பட்டது, நீ கிறிஸ்டின்னு இங்கே வந்து அலோட் பண்ண முடியாது.
ம். ம்.
பா இவரை ரமணரை போய் பாரு, அவருக்கு வந்து ஜாதி மதம்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே பிராமின் தான்.
ராமன் தான். ம்.
அவருக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது, அவரை போய் பாரு அப்படின்னு அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது இவர் என்ன பண்ணுறாரு, என்னத்தை இவ்வளோ பேரை சுற்றிட்டோம் ஒன்றுமே கிடைக்கல, அவர் மட்டும் நான் பெரிய இதுவாக இருப்பாரு, நம்ம ஊருக்கு கிளம்பிடலான்னு கிளம்புறது கிளம்பு ரெடி ஆகிறோம். அப்போது இதை அவர் தெரிஞ்சுக்கினார் காஞ்சி பெரியவர். கூடு விட்டு கூடு பாஞ்சு பால் பிரண்டன் கிட்ட சத்தியம் வாங்குறார், நீ ரமணரை பார்த்துட்டு தாண்டா போடணும் அப்படின்ட்டு.
ஐயா.
ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் ஏன் அவ்வளோ கட்டாயப்படுத்தினார்? அவன் வந்தால் இருக்கிறான், போனால் போகிறான், நமக்கு என்னன்னு காஞ்சி பெரியவர் இருந்திருக்கலாம்.
உண்மை.
இந்து மதத்தினுடைய சிறப்பு வெளிநாட்டில் தெரியணும்னா இவன் போகணும், இவனுக்கு இது வரைக்கும் எதுவும் ஸ்டேட்மெண்ட்டு கிடைக்கல, இது நம்ம இங்கே கொடுக்கவும் முடியாது, இது மத சம்மந்தப்பட்டது, அதனால் ரமணர்கிட்ட போனால் கிடைக்குன்ற நம்பிக்கையோட அவர் ரமணர்கிட்ட அனுப்பிச்சார்.
கிடைக்கல.
ரமணர்கிட்ட போய் ரெண்டு நாளாக உட்காந்துங்கிறான் அந்த ஆள்.
ம்.
ரமணர் என்னப்பா ஏதுப்பா எந்த ஊர்ப்பான்னு கூட கேட்கல. இங்கே வந்தோடனே நான் விசாரிக்கிறேன் சாப்பிட்டு வான்றேன்.
ம்.
அவர் எதையுமே கேட்கல. அவனுக்கே ஒரு வெறுப்பாயிட்டு இருக்குது, என்னடா ரெண்டு நாளாக நம்ம உட்காந்துங்கிறோம், என்ன ஏதுன்னு கூட கேட்கல, நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு. அவர் மொல்ல அப்படி திரும்புகிறார், அப்படியே பார்த்துன்னு பாரு மேலேயே ரமணர் மொல்ல அப்படி திரும்பினார்.
ஐயா. ஐயா.
பால் பிரண்டன் காணாமல் போயிட்டான். அவன் எழுதுறான், அவருடைய பார்வை என்ன என் மேலே படுற வரைக்கும் நான் உட்காந்துருந்தாங்க, அவருடைய பார்வை பட்டவுடனே நான் இல்லாமல் போயிட்டேன்.
ஆ. ம்.
அப்படி ஒரு மகானை நான் இந்தியாவில் சந்திக்கல,
ஓ.
இந்தியா ஒரு பொக்கிஷண்டான்றாரு.
ஆ.
அவன் எழுதுறான், அதை வாங்கி படி முதல்ல.
ஐயா. கண்டிப்பா.
என்ன அந்த மாதிரியான மகான் அவர் ரமணர்.
ம். ம்.
அதுக்கப்புறமா அவன் போகும்போது அழுதுக்குன்னே போகிறான், அவரை பார்த்துட்டு விட்டுட்டு பிரிஞ்சு போகிறமேன்னுட்டு. அப்படிப்பட்ட அற்புத மகான்கள் அவங்கெல்லாம். அவங்களெல்லாம் வந்து அனாவசியமாக இந்த இந்து மதத்தில் இருக்கிறவங்க விட்டுடுறாங்க.
அது மாதிரி விடக்கூடாது. ஏன்னா இந்த கோடான கோடி ஜனத்துக்கு இந்துக்களுக்கு அவங்கெல்லாம் ஒரு வழிகாட்டிகள். இந்த ஜாதி ஜாதி மதம் மதம்னு புஷினுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஜாதி மதம்லாம் கிடையாதுடான்னு ப்ரூவ் பண்ணுவவங்க அவங்கெல்லாம். ஞானத்துக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஜாதியும் மதத்து மதத்தையும் கடந்தீங்கன்னா தான் ஞானம் கிடைக்கும். ஜாதியிலையும் மதத்திலையும் நிற்கிற வரைக்கும் எவனுக்குமே ஞானம் கிடைக்காது. ஞானி மாதிரி வேஷம் கட்டலாம், ஆனால் ஞானம் கிடைக்காது. அப்படி ப்ரூவ் பண்ணவங்க அவங்கெல்லாம். அப்படிப்பட்ட உத்தமர்களுக்கு தான் இன்னைக்கு பதினெட்டு பேருக்கு மேலே சிலை செய்துக்கிறேன். இன்னைக்கு பதினெட்டு மகான்களுக்கு இங்கே சிலை செய்துக்கிறேன். இது எல்லாரும் பார்த்து எல்லா இடத்துலையும் இது நடக்கணும். இந்த பாடம் வந்து உடல் சம்பந்தப்பட்ட பாடமே கிடையாது. இது உயிர் சம்பந்தப்பட்டது, ஆன்மா சம்பந்தப்பட்டது. அப்படி உயிர் சம்பந்தப்பட்ட பாடத்தை வந்து தனிமையில் உட்காந்து செய்யணும். இதை கூட்டமாக கூடி செய்ய முடியாது. இப்போ அங்கெல்லாம் எப்படின்னா கூட்டமாக கூடும்போது அவங்களுக்கு மன ஒரு நிறைவு கிடைக்குது. அதனால் சந்தோஷத்தில் அப்படியே போயிடுறாங்க. உண்மையை உணரணும்னு. இந்த உலகத்தில் நம்ம வந்து உடலால் வரல. இந்த உலகத்துக்கு உடல் வந்த பிறகு வந்தோம். ஆனால் உடலால் வரல, உயிரால் தான் இந்த உடலில் தாய் கர்ப்பத்திலேருந்து வச்சுக்கின்னு பிச்சுக்கின்னு வெளியே வந்து விழுந்தோம். அப்போது எந்த உயிரால் இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே உயிரை பிடிச்சிக்கின்னு தான் இறைவனை அடையணும். ஆனால் உடல் வந்து அழிய போகிற உடல், உடலுக்கு எவ்வளோதான் செய்து காட்டினாலும் அது மண்ணில் போயிட போகுது. எவ்வளோதான் அதுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தினாலும் அது மண்ணு தான் துண்ண போகுது. ஆனால் உயிர் அழியா பொருள். இந்த அழியா பொருளுக்கு நான் உபதேசம் கொடுக்கறதால கொஞ்சம் சிரமமான கஷ்டமாக இருக்கும் இது. ஆனால் இதை கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. நான் தான் உயிர், உயிர் தான் நான், உடல் நான் இல்லை. இந்த உடலுக்கு உலகத்துக்கும் எனக்கும் உலகம்தான் நான், உலக உயிர் தான் நான் அப்படின்ற எண்ணத்தோட உயிரோடு கலந்தீங்கன்னா உங்கள் நினைவுகளை பிறப்பு பிறப்புக்கு வரக்கூடியது உயிர் தான், உடல் இல்லை. உடல் அந்தந்த பிறப்போடு முடிஞ்சு போக போகுது. அதனால் எந்த செயல் செய்தாலும் உடலுக்கு செய்கிறதெல்லாம் அழிஞ்சு போகும், உயிருக்கு செய்கிறது அழியாமல் இருக்கும். ஒவ்வொரு பிறவிலையும் அது தொடரும். அது கஷ்டமாக இருக்கிறதால வர்றதுக்கு சிரமப்படுறாங்க. அது அவங்கவுங்க சொந்த விருப்பம். நம்ம ஒன்றும் யாரையுமே கட்டாயப்படுத்தி இதை வர வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த பாடமாகப்பட்டது அவங்க மனம் விரும்பி ஏற்றுக்குன்னு செய்யணுமே தவிர இன்னொருத்தர் சொன்னாருங்க அதனால நான் வந்தேன், இல்லை என்ன இருக்குதுன்னு பார்க்க வந்தேன், அப்படிப்பட்டவங்களுக்கு இங்கே அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து அவங்க மனம் விரும்பி நான் இறைவனை அடையணும், நான் யார், முதல்ல நான் என்ன யாருன்னே நான் தெரிஞ்சிக்காத உலகத்தில் கடவுள் படைச்சவனை கடவுள் கடவுளை எங்கே போய் தேடுறது? அதனால் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், அப்புறம் கடவுளை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு எது வழியோ நான் அதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு வரவங்களுக்கு தான் இது சாத்தியம். மற்றவங்களுக்கெல்லாம் இது சாத்தியப்படாது, கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பிறப்பு இறப்பு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கூட்டம் கூடியே சாமி கும்பிட்டு பழக்கப்பட்டுட்டோம்.
அப்போது அதை பார்க்கும்போது நமக்கு அதுதான் மனசு சந்தோஷம். ஆனால் இது மன சம்மந்தப்பட்டதில்லை, இது உயிர் சம்மந்தப்பட்டது, ஆன்மா சம்மந்தப்பட்டது, கடவுள் சம்மந்தப்பட்டது. இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமம்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா சிரமமாயிடும். சிரமம் இல்லை, நான் தான் அது, அதுதான் நான் அப்படின்ற நினைவு உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அது சிரமம் தெரியாது. அதனால் நீங்கள் அதில் பயணம் பண்ணணும். உடல் அழிஞ்சாலும் உயிரில் என் நினைவெல்லாம் உயிரில் இருக்குது, அது எத்தனை பிறவி எடுத்தாலும் எனக்கு கூடவே வரும் அப்படின்ற நினைவோடு செய்யுங்க, கடவுள் அடையுங்க. மனித பிறவி உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் பிறந்திருக்குது. ஆனால் அத்தனை ஜீவராசிகள்லேயும் இந்த மனிதனுக்கு தான் தனி சிறப்பு. ஏன்னா அத்தனை ஜீவராசிக்கும் கடவுள்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியாது. எதையோ அடிக்குது, எதையோ சாப்பிடுது, எதையோ செத்து போகுது ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்வு இருக்கக்கூடாது. மனிதன் வந்து ஒரு அற்புதமான ஆண்டவனுக்கு அடுத்தபடியான பிறப்பே மனித பிறப்பு தான். அதனால தான் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், எல்லா உயிரினங்களும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான். எல்லா உயிரினங்களும் இடை இறைவனுடைய சாயல் இருக்கும், மனிதனில் இறைவனே இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம அடையவனாவா? அடையணும்னா கொஞ்சம் சிரமப்படவனாவா? பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறோம். யாரும் அறிய முடியாத கடவுளை அடையணும்னா சிரமப்பட்டால் தான் அடைய முடியும். அந்த வைராகியத்தோடு இதில் போனீங்கன்னா கண்டிப்பாக அடைவீங்க.
அப்புறம் ஐயா அவங்க கேட்குறது என்னன்னா, இந்த இந்த குரு கிட்டக்க தான் நம்ம உபதேசம் வாங்குவோன்னு நிர்ணயிக்கப்பட்டதா, இல்லை அவங்க மனம் விரும்புகிற எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது?
எல்லாமே வாழ்க்கையில் மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்டது தான். ஆனால் அந்த நிர்ணயிக்கப்பட்டதுன்னு அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
ஒவ்வொரு செயலுமே மனித வாழ்க்கையில் நடக்கிற செயல் அத்தனையுமே முன்கூட்டியே நிர்ணய நிர்ணயிக்கப்பட்டது தான்.
கொஞ்சம்
ஆனால் இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது நான் உணரவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதனால் இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, சந்தேகத்திலேயே வாழ்க்கை தள்ளின்னு போகிறான்.
ம்
எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது தான். ஆயிரம் குருக்கள் அங்கே கல்கட்டாவில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் அத்தனை குருகம் குருமார்கள் இருந்தால் கூட ஒரு ராமகிருஷ்ணர் மாதிரி வர முடியுமா?
ஆ இல்லை இல்லை ஐயா.
ஒரு விவேகானந்தர் மாதிரி வர முடியுமா?
ஆ இல்லை ஐயா.
நான் எல்லாரும் எல்லா மகான்களையும் மகான்னு சொல்லுவேன், விவேகானந்தர் மட்டும் ஒரு சிங்கம்னு சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, எல்லா மகான்களுமே வந்து இந்த உலகத்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளவே இந்தியாவுக்குள்ளவே இருந்து வழிகாட்டினாங்க.
ஆன்மீ ஆன்மீக சிங்கம்னு சொல்லுவீங்க.
ஆனால் விவேகானந்தர் மட்டும்தான் வெளிநாட்டுக்கு போய் இந்து மதத்தினுடைய சிறப்புகளை பேசி மற்ற மதத்துக்காரையும் மதிக்கக்கூடிய அளவுக்கு வச்சவர் அவர் தான்.
ஆமாம் ஐயா.
அதனால தான் நான் அவரை சிங்கம்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு ராமகிருஷ்ணர் வந்து கல்கட்டாவில் இருந்தது யாருக்குமே தெரியாது. அப்போது விவேகானந்தரால தான் கல்கட்டாவுக்கே உலகத்துக்கே ராமகிருஷ்ணர் தெரிஞ்சார். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு குரு வந்து நான் தான் குருவு, நான் என்ன மாதிரி ஆ குருவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறான்னா அவனை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். ஆனால் குருவனுடைய பெருமையை சீடன் எடுத்து காட்டணும், அவன் தான் உண்மையான சீடன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த அதுக்கு மாற்று இல்லாமல் மாசு இல்லாமல் செய்து காட்டின ஒரு விவேகானந்தர். அதனால தான் நான் அவர் ஆன்மீக சிங்கம்னு சொல்லுவேன். அவருக்கும் இப்போ ஒரு சிலை செய்துன்னு இருக்கிறோம். அதனால் அப்படிப்பட்ட ராமகிருஷ்ணர் மாதிரி இன்னொரு மகான் வர முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, எல்லா மகான்களுமே எல்லா விஷயத்தையும் மக்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் ராமகிருஷ்ணர் என்ன பண்ணார்னா, இந்த மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு சின்ன சின்ன கதைகளை சொல்லி அவனுக்கு ஆன்மீகத்தை புரிய வச்சார். அந்த ஆற்றல் வேறு யாருக்கும் வரல. அப்படிப்பட்ட உத்தம மகான்கள் ராமகிருஷ்ணர். அவர் கல்கட்டாவில் பிறந்து அவர் ஆசிரமத்துக்கெல்லாம் ஆசிரமத்தில் ராமகிருஷ்ணர், சாரதாதேவி, விவேகானந்தர் மூணு பேர் சமாதியுமே அங்கே இருக்குது. கல்கட்டாவில் இருக்கிறவங்க போய் பாருங்கள், முக்கியமான இடம் அது.
கங்கை நதிக்கு அந்த பக்கம், கங்கை நதிக்கு இந்த பக்கம் கோயில் இருக்கு.
ஆமாம், முக்கியமான இடம் அது. அதை ஒவ்வொரு மகாணம் இருக்கிற இடத்துக்கு இந்த பாதையில் இருக்கிறவங்க போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு பலன் உண்டு நிச்சயம். ஆனால் இந்த பாதையில் இல்லாதவங்க மகான்களுக்கு போகிறதால ஒரு பயணம் கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட உத்தம மகான்களை உலகம் வரையே செய்யணுன்றதுக்காக தான் இதை செய்துன்னு இருக்கிறோம்.
சொல்லுங்கள்.
சித்திரகுப்தரை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ கேட்டாங்க.
சித்திரகுப்தரை பத்தி கேட்டாங்க கேட்டாங்க இருந்தாலும் நான் சொல்றேன், இப்போ நம்ம பிறந்த ஜாதகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அந்த கோயிலை சித்திரகுப்தர் அந்த கோயிலை பாதத்துல வச்சு கும்பிட்டு அர்ச்சனை பண்ணா நம்ம பாவங்கள் எல்லாம் அவர் பாப்பாரு, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருவாரு அப்படிங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டல்ல போயிட்டு இருக்கு.
ம் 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 அதை தான் ஆரம்பம் சொல்லிட்டேன். சித்திரகுப்தன் வெளியவே கிடையாது, அதான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஒரே விஷயத்தை நம்ம மாற்றி கேட்டாலும் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது. அதான் விஷயம். சித்திரகுப்தன் வேறு யாரும் இல்லை, இந்த மனசு தான். அது பதிவாகிற இடம் எங்கே இருக்குது வேணா சொல்லலாம். அவன் பதிவு பண்ணுறான் இல்லையா ஒரு நோட்டு எது அப்படின்னா நம்ம புத்தி. அதுதான் நல்லது கெட்டது ரெண்டு விஷயத்தையும் பதிவு பண்ணுற ஒன்று எங்கே இருக்குது? எத்தனை பிரிவு எடுத்தாலும் இப்போ ஒரு விஷயம் நல்லது பண்ணுறோம், வீட்டில் அம்மா வந்து குழந்தைக்கு பசிக்குதுன்னு ஆசை ஆசையாக தோசை சுடுவாங்க. ஒரு குழந்தை அம்மா சுட்டாங்க நல்லா இருக்கும் சாப்பிட்டு சாப்பிடுவான். ஒரு குழந்தை எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அடம் பிடிக்கும். ஒரே அம்மா வயிற்றுல பிறந்த குழந்தை தான். ஒன்று எதை போட்டாலும் சாப்பிடுது, ஒன்று எனக்குன்னு இது பிடிச்சது இதை தான் நான் சாப்பிடணும்னு உட்காந்துக்குது. அப்போ இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா இதுதான் அந்த புத்தியில் பதிவாயிருக்கு. எத்தனையோ பிறவில செஞ்ச எல்லா விஷயமும் எங்கே பதிவாயிருக்கு அப்படின்னா நம்ம மனசில் ஒரு புத்தின்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதில் போய் நம்ம செஞ்சதெல்லாம் பதிவாகுது. அதுதான் எனக்கு எது வேணும், இதை சாப்பிட்டா தான் ருசியாக இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் நமக்கு எனக்கு பிடிச்சது, இப்படி தான் நான் வாழ்வேன், இப்படி தான் முடி வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் எதுனா அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி.
மனசு
அப்போ ரெக்கார்ட் பண்ணுற புத்தகம் எங்கே இருக்குது? அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி தான் அதை பதிவு பண்ணி வச்சதுக்கு.
மனசுல ஆ
அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் செயல்பாடே இருக்கும். புரியுதுங்களா? இனிமேலும் இந்த டவுட்டே வரக்கூடாது.
வரக்கூடாது.
சித்திரகுப்தனும் உள்ளதாங்கிறான், அவன் எழுதின புக்கும் உள்ளதான் இருக்குது.
ஒன்று உள்ளதா இருக்கிறாங்க,
அப்போ உங்கள் ஜாதகம் எங்கே இருக்குது?
உள்ளதா இருக்கு.
உங்கள் ஜாதகம் ஏற்கனவே அவன்கிட்ட தான் இருக்குது. அதை எப்படியாவது திருத்த வேண்டிய வேலை சித்திரகுப்தன் வேலை இல்லை, உங்கள் வேலை. புரியுதுங்களா? பழசை நம்ம மாற்றியதுல சக்தி நம்ம கிடையாது. ஆனால் இன்னைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். எது சரி எது தப்புன்னு செஞ்சு சிந்திச்சு செயல்பட்டோம்னா, ஏன்னா கர்மான்றது மூணு விதமான கர்மா இருக்குது. ஆகாமியம், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா. மூணு விதமான கர்மாக்கள் இருக்குது. இப்போ நாம் செய்கிறோம், இந்த செயல் செயல் மூலியமா சில விஷயங்கள் நமக்கு வருது இல்லையா, அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. ஏற்கனவே நிறைய செஞ்சு வச்சுட்டோம். ஒரு பீரோவில் பேங்க்கில் டெபாசிட் பண்ண மாதிரி நிறைய டெபாசிட் பண்ணி வச்சிட்டோம், முழுசாக நம்ம அனுபவிக்கலை, அதுக்கு பேரே சஞ்சித கர்மா. இறைவன் பார்க்குறான், டேய் மூட்டை பெரிய மூட்டையாகுது, உன்னால் தூக்க முடியாது. அதுதான் ஒரு கதை ஒன்று சொல்லுவான் அப்பப்போ. ஒருத்தன் ட்ரெயினில் என்ன பண்ணிட்டான்னா, நிறைய லக்கேஜ், சொந்தக்காரெலாம் என்ன பண்ண, நீ வீட்டில் இருக்கிற இவ்வளோ பேர் இருக்கிற, உனக்கு இந்த இந்த இடத்துல இதெல்லாம் விஷயம்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் என்ன பண்ண எல்லாத்தையும் வாங்கி மூட்டை மூட்டையாக கட்டி ஒரு நாலு சூட்கேஸ் ஏற்றி அவனை வண்டியில் ஏற்றி அமுச்சிட்டாங்க. ஏற்றும் போது நாலு பேர் சேர்த்து அமுச்சிட்டாங்க. அவன் ஊர் வந்துடுச்சு, வந்த ஒரு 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 ஆள் தான், ஆனால் பொட்டி படுக்கணும் நாலு இதுக்குது. அப்போ இவன் வந்து இறங்கின உடனே பார்க்குறான், பார்த்தா ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் சின்ன வயசு, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு நோஞ்சா மாதிரி இருக்கிறான். ஒருத்தர் ரொம்ப வயசானவர், ஒருத்தர் நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிறான். இப்போ லக்கேஜ் நாலு லக்கேஜ் இருக்குது. இப்போ லக்கேஜ் சுமக்கிறவன் என்ன பண்ணுவார், யாரை கூப்பிடுவார்? சின்ன பையனும் கூட மாட்டான், வயசானவரும் கூட மாட்டான். யாரை கூடுவார்? யார் வாட்ட சாட்டமா?
நல்லா வாட்ட சாட்டம். ஆ.
ஏன்னா லக்கேஜ் நிறைய இருக்குது, யார் தலை மேலே தூக்கி வச்சா சுமந்து போவானோ அவனை சுமந்து போவார். நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் என்ன பண்ணுவான்? நமக்கே யாரால எவ்வளோ சுமக்க முடியுமோ அதை பார்த்து அவன் தலைமையில இவ்வளோ தான் தூக்க முடியும் அப்படின்னு சுமக்குது. நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் எவ்வளோ கருணை வடிவானவன், அவன் என்ன பண்ணுவான்? நாம் இவ்வளோ அண்டா அண்டாவாக சேர்த்து வச்சிட்டோம், பீரோ பீரோவாக சேர்த்து வச்சிட்டோம், இவ்வளோத்தையும் நம்ம ஒரு பிறவியத்தை தீர்க்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுறான், டேய் கொஞ்சமாக கொடுக்குறேன், இதையாவது நீ அனுபவித்து அழிச்சிட்டு வந்துடு அப்படின்னு கொடுத்தது தான் பிராராப்த கர்மம். அப்போது நாம் செஞ்சது நிறைய இருக்குது, அனுபவிக்க வந்தது கொஞ்சம்தான். ஆனால் கடைசி வரைக்கும் அதையாச்சும் காலி பண்ணுறோம்னா காலி பண்ணல, வாங்கின பொட்டியை இன்னும் திறக்கவே இல்லை, அதுக்குள்ளே நிறைய செஞ்ச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. அப்போது மகான்களும் இந்த உலகத்தில் வாழறாங்க, அவங்களும் எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியம் இல்லையே. ஏன்? நாம் எதை செஞ்சாலும் பாவ புண்ணியம் வருது, அவங்க எதை செஞ்சாலும் பாவ புண்ணியமே இல்லை. ஏன்? காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே நடக்கக்கூடிய எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, ஏன்னா இது நான் படைத்த உலகம் இல்லை. இதை எவன் படைச்சானோ இங்கே நடக்கிறதுக்கான எல்லா பொறுப்பும் அவனை சேரும். அப்போ இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்தையும் திருத்த வேண்டிய பொறுப்பும் அவன்து. ஆனால் என் கவலை என்ன தெரியுமா? ஐயோ ஊர் இப்படி இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கிறானே, ராத்திரி பாருங்க சாமி கழனியில் அணை கட்டி வச்சிருந்தேன், அவன் பார்த்தா உடச்சிட்டு இருக்கிறான்.
அப்படின்னு நமக்கு கவலை. ஏன்னா நம்ம மனசு இந்த உலகத்தோடு ஒட்டி இருக்குது. மகான்கள் அப்படி இல்லை, இந்த உலகத்தை விட்டு பிரிச்சுட்டு இறைவனோட ஒட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் தான் சொல்லுவாங்க, யோகத்தில் ஒரு நிலை வரும்பா, அந்த நிலைக்கு பேர் என்னன்னா அத்துவிதம். ரெண்டு பொருளாக இருந்தது, ரெண்டு பொருளை மறந்து நான் ஒரு பொருளை ஆயிட்டேன் அப்படின்றதுக்கு பேரு அத்துவிதம். என்ன விதம்? அத்வைதம் இல்லை. அத்வைதம்ன்றது அது ஒரு மார்க்கம். நீ எதை கும்பிட்டாலும் இதை தான் கும்பிட போற. யாரை கும்பிட போற? சிவனை தான் கும்பிட போற. நீ கல்லை கும்பிடு, மண்ணை கும்பிடு, குல தெய்வத்தை கும்பிடு, எதை வேணா கும்பிடுப்பா. எதை கும்பிட்டாலும் உள்ள இருக்கிற ஆணி வேர் எதுனா அந்த சிவம். நீ கும்பிட்றதெல்லாம் எங்கே போவான்? குல தெய்வத்துக்கிட்ட போவாது, எந்த தெய்வத்துக்கிட்டையும் போவாது. எங்கே போவோம்னா சிவத்துக்கிட்ட தான் போவோம். அதனால நீ யாரை வேணா கும்பிட்டுக்கோ அப்படின்னு அவங்கிட்ட போகிறது தான் அத்வைதம். அது ஒரு மார்க்கம். ஆறு மார்க்கத்தில் ஒரு மார்க்கம் அத்வைதம். சரிங்களா? நான் சொல்றது அத்துவிதம். பாடம் பண்ண உக்காடுறேன், சிறப்பாக பாடம் பண்ணுறேன், எல்லா அனுபவங்களும் வாங்கினே இருக்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எங்கே இருந்தேன்னு தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியல, எங்கே போகணும்னு தெரியல. காட்சிகள் பிரமாதம், அனுபவங்கள் பிரமாதம். அப்போ அந்த நிலையை எங்கேருந்து வரும் அப்படின்னா இந்த இரண்டுன்ற நிலை போயிடுச்சு. ஏன்னா உட்காரும் போது நானும் இருந்தேன், அவனும் இருந்தான். நான் இருந்தேன், எனக்கு முன்னாடி இறைவன் இருந்தான். அங்கே செயல் ஒன்று நடந்து இருந்தது. அப்போ மூணு விதமான செயல் நடந்துக்குதாங்க. நான் இருக்கிறேன், நான் ஒரு வேலையும் பண்ணுறேன், எனக்கு எதிரில் ஒருத்தன் பார்த்துன்னுக்குறான், அவன் கரெக்டாக பண்ணுறானா இல்லையா, ஆனால் கண்ணுக்கு தெரியல. அவன் உட்கா நமக்கு முன்னாடி டெய்லி அப்படி தான் நடக்குது, ஆனால் நமக்கு அந்த அறிவு இல்லை. புரியுதுங்களா? அப்போ பாடம் பண்ண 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 என்ன ஆகும்? என்ன செய்கிறன்றது போயிடுச்சு. நான் எ நான் இருக்கிறேனா இல்லைன்னு மறந்துட்டேன். அப்போ அந்த நிலை எதுனா, அது வரைக்கும் எதிரில் இருந்தவன் இல்லை, நானும் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம். அந்த நிலை தான் அத்துவிதம். இறைவனும் நானும் தனித்தனியாக இருந்தது போய் இப்போ ஒன்றாயிட்டேன். புரியுதுங்களா? அந்த ஒரு நிலை வந்தால் இந்த பிரித்து பார்க்குறேன்ற. அப்போது மக நாம் எப்படி இருக்கிறோன்னா இந்த உலகத்தோட ஒன்றாயிட்டோம். உலகம் வேற, நாம வேற இல்லை பாப்பா. இந்த உலகம் தான் நானும், இந்த நான் தான் உலகம் அப்படின்னு உலகத்தோட அத்துவிதம் ஆயிட்டோம். மகான்கள் இந்த உலகத்தை பிரிஞ்சு இறைவனும் நானும் வேற இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த செயல் செஞ்சாலும் அவங்களுக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. ஏன்னா அவங்க சிவார்ப்பணம் பண்ணுறாங்க. நாம் அப்படி பண்ணுறது இல்லை. பொண்டாட்டி பேரில் பல விஷயம் பண்ணுறோம், பிள்ளைங்க பேரில் பண விஷயம் பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? பாவ புண்ணியமாக வரும். என்றைக்குமே நாம் சிவார்ப்பணம்னு எந்த செயலையும் பண்ணுறோமா? மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம், சம்பளம் வருது. இப்போ இது இறைவன் கொடுத்து நான் சொல்கிறேன், முதலாளி கொடுத்தா நல்ல முதலாளி, ஆனால் பாடா போனால் இன்னும் ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும், மாடு மாதிரி வேலை செஞ்சேன், இன்சென்டிவ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு குறை வரும். ஏன்னா அங்கே நான் செஞ்சேன். ஆனால் மகான்கள் செய்யக்கூடிய எந்த செயலும் நான் செய்யலப்பா, இது அவன் சொன்னால் நான் செஞ்சேன், நான் ஒரு கருவி. அப்போ இந்த மனநிலை எனக்கு வந்ததுன்னா பாவ புண்ணியம் வராது. எதை ஒன்றா செய்யலாம். புரியுதுங்களா? ஒருத்தர் வந்தார், நாயனார் ஒரு பேர். அவர் பூஜைக்கு யார் தடையாக வந்தாலும் வெட்டிடுவார். சிவபெருமான் வராரு, சாமி உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சாப்பாடெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, உன் மனைவி என் கூட அனுப்பிச்சிரு. அவர் பார்க்குறாரு, சரி சாமி மனைவி அனுப்பிச்சிடுறேன். மனைவி என்ன பண்ணாங்க, உடனே அங்கே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப உஷாரான ஆள், யார் இவரை விட அவரும் ரொம்ப உஷாரான ஆள். யார் ஒரு சிவனடியாரே கேட்கக்கூடாத ஒரு விஷயத்தை கேட்குறானவன் அவன் ஏதோ விலங்கு பூச்சி ஆளாக தான் இருக்கணும், வழக்கமாக வர சிவனடியாராக இருக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இவர் சொன்ன உடனே அந்த மாதிரி சிவனடியார் பக்கத்தில் போய் நின்ட்டாங்க. ஆ சரி ஓகே, சரிடாப்பா நீ அனுப்பிச்சிட்ட, இந்த அக்கம் பக்கம் என்ன பண்ணுவ, அதெல்லாம் கூட சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுற, மனைவியை கூட அனுப்பிச்சிட்டு இவர் பின்னாடியே போகிறாரு. எப்படி போகிறாருன்னா கத்தி எடுத்துன்னு போகிறாரு. அப்போது அக்கம் பக்கத்தவரெல்லாம் வராங்க, டேய் என்னடா பண்ணின்னு இருக்கிற, இது வரைக்கும் தான தர்மம் கொடுத்த அதெல்லாம் ஓகே, இப்போ என்னடா அவன் அந்த ஆள் பொண்டாட்டிக்காரன்னு கொடுக்குறேன், அவன் யோகியமான ஆளானான்னு தெரியல, பொண்டாட்டி கேட்குறான் சிவபெருமானா இருப்பான் சிவனடியாரா இருப்பானடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்க வரும்போது என்ன பண்ணுற, எல்லாம் போடுறாரு, கத்தி ஏற்றி எல்லாரையும் வெட்டுறாரு, சொந்தக்காரன் வர்றான் எல்லாரையும் வெட்டுறாரு. எது வரைக்கும் வர்றாருன்னா ஊர் எல்லை வரைக்கும் வர்றாரு. ஊர் எல்லை வரைக்கும் வந்துட்டு, சாமி இப்போ இனிமேல் தொந்தரவு கிடையாது, ஊர் எல்லை இனிமேல் நீ சந்தோஷமாக போங்க அப்படின்னு போய் இவர் திரும்பி பார்க்காம வரும்போது அவர் குரல் கொடுக்குறாரு, டேய் நில்றா, உங்ககிட்ட ஒரே போராட்டமாக போச்சு அப்படின்னு யாரெல்லாம் செத்தாங்களோ அவங்களெல்லாம் உயிர் பிச்சை கொடுக்குறாரு. யாருக்காக? தான் சுயநலத்துக்காக யாரையும் வெட்டல, சிவன் அவனுக்குன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் வாழ்க்கை பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் இப்படி தான் முடிவு பண்ணிட்டு ஒரே செயல் அப்படின்னு முடிவு பண்ணி போனவங்க எதை செஞ்சாலும் தப்பே கிடையாது. புரியுதுங்களா? நான் செய்யலைன்னு ஒரு நோக்கத்தோடு பண்ணான்னா தப்பே கிடையாது. இப்போ இராணுவத்தெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் கொலை தானே பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பேர் கொலையானா கொலை கிடையாது, ஊருக்குள்ளே போனால் கொலை. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வருது, உடனே மனசு என்ன ஆகுது, பலவீனமாகி போகுது. ஆனால் கார்கில்ல ஒரு போர் வந்தது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டை. அந்த பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணிட்டான், தீவிரவாதிகள்லாம் அனுப்பிச்சு நல்லா உயரமான மலைங்களை போய் உட்காந்துட்டான். எப்பவுமே மேலேருந்து ஈஸியாக அடிச்சிடலாம், கீழே வந்து மேலே இருக்கிறவனை அடிக்கவே முடியாது. அப்போ அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமக்கு. ஏன்னா அவன் வசதியாக போய் உட்காந்துட்டான், மேலேருந்து அடிக்க போகிறான். அப்போது அவனுக்கு தெரியாமல் போகணும். அப்போ ஒரு பத்து பேரை ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மேலே போயிடணும், மேலே போயிட்டு நீங்கள் அதை அடிச்சிங்கன்னா தான் அந்த இடம் பிடிச்சாதான் நாம் மேற்கொண்டே முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி, யார்? இந்திய இராணுவம் ரெடி பண்ணி மேலே அனுப்புது.
அனுப்புனா போ, அவன் மேலே இருந்து ஈஸியாக அடிக்கிறான். அடித்த உடனே பத்து பேரில் எட்டு பேர் காலி, ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர்லேயும் அவன் எதிரி சுடும்போது இந்த மூணு விரல் போயிடுச்சு. ஆனால் இவங்க எப்படி போனோம்னா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு ரோப்பில் தான் போகணும். அவருக்கு மூணு விரலும் போயிடுச்சு ஆல்ரெடி. அவன் சுடும்போது இந்த மூணு விரலும் போயிடுச்சு. ஆனாலும் என் நாட்டுக்காக நான் போராடியே ஆகணும் அப்படின்னு அவர் தோள்பட்டையில் நாலு குண்டு இறங்கிறது. உடம்பெல்லாம் ஒரு மொத்தம் பதினாறு குண்டு இன்னும் உடம்புல பாஞ்சிச்சு. ஆனாலும் இவ்வளோ விஷயங்களை தாங்கிக்கின்னு என் நாட்டை நான் எப்படியாவது காப்பாற்றிக்கின்னு இங்கேருந்து ரோப்புலேருந்து மேலே போய் அங்கே எல்லாரையும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்திய கொடியை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் செத்தார். இந்த பலம் ஒரு மனுஷனுக்கு எப்படி வந்தது? அப்போ அவர் அங்கே சுயநலமாக பண்ணியிருந்தா அவருக்கு பலமே வந்திருக்காது. நான் செத்தாலும் பரவாயில்ல, என் நாட்டை நான் காப்பாற்றணும்னு அந்த மனசுக்கு ஒரு தைரியம் வந்து தெரியுங்களா? அந்த மாதிரி தான். அது வேற இது வேற இல்லை. சிவபக்தியும் தேசபக்தியும் வேற வேற இல்லை, ஒன்று தான். ரெண்டு இடத்துலையும் சுயநலம் கிடையாது. அப்போ சுயநலம் இல்லாமல் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் சிவனுக்கான சொத்து. அவங்க செய்யக்கூடிய எந்த செயலையும் பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. இதுதான் அதுக்கான பரிபூர்ண விஷயம்.